இது பொதுமக்கள் வந்து பெண்களுடன் படுத்துவிட்டு வந்து என்னிடம் டாக்டர் ரோஷாந்தன் என்று சொல்கிறவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இனிமேல் வந்து யாருடைய படுத்துவிட்டு கருக்கலைப்புக்கு வாருங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் பெண்களுடன் தவறான வகையில் பழகிக்கொண்டு எல்லா பெண்களையும் கூட்டிக் கொண்டு நீங்கள் ஒரு
சந்தோஷமா இருக்கு. Dr Ramanathan Achchuna அதிரடியா ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறேன், என்னுடைய மக்கள் போராட்டத்தை தொடங்குவேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கு. இவர் அரசியலை பற்றி கதைக்கின்ற விடயங்கள், இவர் செய்யற எவ்வளவு விஷயமும் வந்து அரசியல் பிரவேசத்துக்குரியதா என்று அனைவருமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தலையில தூக்கி வச்சு அப்படியே வச்சிருந்தவங்க. ஏன் சில கலங்கங்கள் இவருக்கு வந்ததுன்னு சொன்னா, இவர் அரசியல் சம்பந்தமாக கதைத்த சில விடயங்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சிறந்த மருத்துவரே தவிர அது அரசியல்வாதியோ இல்லாட்டி அரசியல் என்பது எதை கதைக்க வேண்டும் என்பதை தாண்டி எந்த இடத்தில் எதை கதைக்க கூடாது என்பதும் இருக்கு. ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதிரடியா ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா, என் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள், மற்ற நாம் வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்குமே வந்து உடனடி தீர்வு தேவை. கனகாலமா நீங்க இழுத்துன்னு போறீங்க. வார புதன்கிழமை மட்டும் நான் உங்களை எல்லாருக்குமே Time தாரேன். அதுக்குள்ள தயவு செஞ்சு எனக்குரிய பிரச்சனைகளை தீர்த்து வைங்க. நான் யார் யார் மீது குற்றங்கள் சாட்டினானோ அவர் மீது என்னென்ன குற்றங்கள் இருக்கு, அவர் மீது என்ன பிழை இருக்குன்னு சொல்லி நிரூபிங்க. இல்லாட்டி என் மேல என் மேல் சம்பந்தமான வழக்குகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு என்ன முடிவு வேணும்னு சொல்லி அறிவிங்க. அப்படி இல்லாவிட்டால் வருகின்ற புதன்கிழமை மட்டும் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு வியாழக்கிழமை வந்து நல்லூர்ல வந்து என்னுடைய மக்கள் போராட்டத்தை தொடங்குவேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கு. அவர் கேட்கறதுலயே ஒரு விதத்துல நியாயம் இருக்கு. ஏன் இழுத்தடிச்சு கொண்டே போறீங்க இந்த வழக்கு, ஒரு விசாரணையா ஒரு விசாரணைன்னு சொல்லி அந்த டைமை கூட்டிக் கொண்டே போறீங்களே தவிர இதுக்குரிய சரியான முடிவு கிடைக்குதான்னு சொன்னா இல்ல. இதுக்கு அங்கால வந்து பல விஷயங்களை வந்து ஆள் பகிர்ந்திருக்கு. அதை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். குறிப்பா சாவச்சேரியில இருக்கிற மக்கள், மற்றது எங்களுடைய யாழ்ப்பாண மக்கள் எல்லாருமே வந்து ஒரு சில பதிவுகளை முன்வைத்து வரீங்க. இப்பதான்டா ஒன்று ஒன்றா வெளியில வருதுன்ற மாதிரி நீங்க வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க. தங்களுடைய கருத்துக்களை எத்தனையோ பேர் சொல்றாங்க. உங்களை நம்பி வந்து வைத்தியசாலைக்கு வர பயமா இருக்கு. இந்த போராட்டத்துல நாங்களும் கலந்து வந்த நாங்கள் ஏனென்றா இது ஒரு சரியான செவையா மா மாற்றப்பட வேண்டும், மக்களுக்கு ஒரு உரிமை, வைத்திய துறையில சரியான உரிமை கிடைக்க வேணும் கிடைக்க வேணும்னு சொல்லி. ஆனா இப்ப எங்களுக்கு வந்து உள்ளுக்க வரவே பயமா இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வர நீங்க மாறிச்சாரி ஊசியை போட்டு விட்டுருவீங்களோ என்ற மாதிரி எல்லாம் எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி மக்கள் எத்தனையோ பேர் கருத்து தெரிவிச்சு கொண்டு வரீங்க. இப்ப அது சம்பந்தமா வந்து அது அப்படின்னு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் வந்து பார்த்திருக்கு. ராமநாதன் அர்ச்சுனா அது சம்பந்தமான என்ன பதில் அளிச்சிருக்குன்னு சொன்னா அந்த வீடியோ அப்படின்னு பார்த்திருப்பே போல. வைத்தியத்துறையில வந்து இந்த லஞ்சம், ஊழல், மற்றது வந்து பணம் சார்பா யாரும் சுத்தமானவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். எல்லாருமே வந்து பணத்துக்கு ஆதரவா தான் இயங்கி கொண்டு வாரீங்க. எங்கே வார சம்பளத்தை விட அங்க சம்பளம் வருது, அப்ப அது சம்பந்தமாக வந்து தான் பார்த்திருக்கிறேன்.
சாதாரணமாக ஒரு வைத்தியனாக நாங்கள் தோளிலே ஸ்டெதஸ்கோப் போடுகின்ற போது, ஒரு ஒரு சர்ஜனாக நாங்கள் ஒரு சர்ஜிக்கல் கிட் போடுகின்ற போது எங்களுடைய சாதாரண மனம் சொல்லும் நாங்கள் எந்த நோயாளியையும் பாதிக்குமாறு நடவடிக்கை எடுக்கக்கூடாது. ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்களை அவர்கள் பிழைவிட்டிருக்கலாம். சாதாரணமாக எங்களுடைய வைத்தியசாலையிலே செய்யக்கூடிய ஒரு சர்ஜரியை அவர்கள் டிலே பண்ணி கொண்டு போய் பிரைவேட்டிலே செய்திருக்கலாம்.
அது நடந்திருக்கலாம். பட் அவர்கள் அங்கே செய்கின்ற சர்ஜரி வந்து ஒரு நாளுமே கவனக்குறைவாகவோ அல்லது பேஷண்ட்ஸ் ஆகட்டுமோன்னு சொல்லி ஒரு வைத்தியன் கூட செய்ய மாட்டார். அது நான்
எவருமே வந்து பண ரீதியா வந்து யாரும் சுத்தவாளிகள் அல்ல. அப்படி என்று சொன்னா நீங்க பணம் எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்ற ஆட்களா இருந்தா நீங்க யாருமே வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வேலை செய்யக்கூடாது. டியூட்டி நேரம் வந்து நீங்க இன்னும் ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யக்கூடாது. ஆனா நீங்க இந்த மாதிரி வேலையை செய்யறபடியா நீங்க பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அப்ப பண ரீதியா வந்து நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், பண ரீதியா நீங்க யாருமே சுத்தமானவர்கள் என்று சொல்ல மாட்டேன். எல்லாருமே ஒரு வைத்தியர் என்ற பேர் சொல்லியிருந்தார் கௌரி அம்மான்னு சொல்லி, அவ மாதிரி கடவுளா பா பாக்குற அளவுக்கு யாருமே இல்லை. ஆனா வைத்திய துறையில வந்து அவர்கள் படித்த வேலையை வந்து தவறாக பயன்படுத்த மாட்டார்கள். அதாவது இப்ப இங்க செய்யற ஒரு சர்ஜரியை வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல செய்யற சர்ஜரியோ அரசாங்க வைத்தியசாலையில செய்யற சர்ஜரியோ பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து அதை வந்து அவர்கள் பணம் அதிகமா வாங்கியோ இல்லாட்டி பணத்துக்காகவோ அவ்வாறான வேலை செய்கிறார்கள். ஆனா வேலை உருப்படியா செய்யப்படுமான்னு சொன்னா கட்டாயம் உருப்படியா செய்யப்படும். ஏண்டா மருத்துவர்கள் மீது நாம் வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து அதிகளவாக வந்து பண ரீதியா தான் இருந்தது. அவர்கள் வந்து வேலையை வந்து ஒழுங்கா செய்வார்கள் ஒரு சில வைத்தியர்களை தவிர என்று சொல்லி அப்ப அந்த மாதிரி பதிவுகளை வெளியிட்டு வந்திருக்கிறேன். அவர் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா தந்த போராட்டம் வந்து ஒரு நல்ல வழியில அமையணும் என்ற மாதிரி தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கு. அதுக்கு என்று சொன்னா ஒரு பிரைவேட்டுக்கு நீங்க போய் வேலை செய்யணும்னு சொன்னா ஓகே நீங்க செய்யுங்க, அதுக்கு யாரும் எதிர்ப்பு சொல்லி உங்களுக்கு சம்பளம் பத்தாம இருக்குன்னு சொல்லி பிரைவேட்ல செய்றீங்க. வேலை நாள் தவிர்ந்த ஏனைய நாட்கள்ல தான் வந்து நீங்க அந்த வேலைகளை செய்யணும்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து பகிரங்கமா வந்து சொல்லிக்கொண்டே இருக்கு. இங்க பாருங்க, அவர்கிட்ட எஃபில தான் இருக்கிறேன். இடைக்குள்ள ஒரு பதிவு வந்து போட்டிருந்து, தயவு செய்து என்னுடைய பெயரை சொல்லி யாருமே வந்து பணம் சேர்க்க வேண்டாம், அதுக்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த இதுல வந்து விளங்குது எங்கேயோ பணம் சேர்த்து கொண்டிருக்கிறாங்க, அது அவருக்கு பிடிக்கல என்று சொல்லி. இன்னும் ஒரு கேள்வியும் இருக்குது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த மக்கள் போராட்டம் நான் தொடங்க போறேன் என்று சொன்னவர் இல்லோ, அது வந்து ஒரு அரசியல் போராட்டமாக மாறுமா என்றும் ஒரு இடங்கள்ல வந்து ஒரு கேள்வி இருக்கு. என்று சொன்னா இவர் அரசியலை பற்றி கதைக்கின்ற விடயங்கள், மற்றது அரசியல்வாதிகளை குத்தி காட்டி கதைக்கின்ற விடயங்கள், அதிகளை பார்க்கும்போது இவர் செய்யற இவ்வளவு விஷயமும் வந்து அரசியல் பிரவேசத்துக்குரியதா என்ற மாதிரி பலதரப்பட்ட தரப்புல வந்து ஒரு பார்வை ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப எனக்கும் வந்து இவர் இவர் அதாவது இப்ப இவருக்கு வந்து எப்ப இருக்கிற ஃபுல் சப்போர்ட்டும் ஒரு பக்கத்தால குறைய வலிக்கிட்டேன்னு சொன்னா முதலாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து சனம் அவ்வளவு பேரும் சேரேக்க இவருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருந்தது. என்னால தெரிஞ்சு எத்தனையோ படியங்கள் இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு போய் படிச்சோன்னு இருப்பாங்க, இல்லாட்டி வெளி யூனிவர்சிட்டி, அதாவது இந்த மட்டக்களப்பு அந்த மாதிரி யூனிவர்சிட்டியில படிச்சு நிற்பாங்க. என்ன தெரிஞ்ச படியங்களே அந்த போராட்டத்தை தந்து அங்க லீவு போட்டுட்டு இல்லாட்டி ஏதோ ஒரு விதத்திலேயோ கொழும்புல நிற்கிற படியங்கள் எல்லாம் இங்க வந்து அந்த போராட்டத்துல கலந்து கொண்டா பிறகு திரும்ப அடுத்த நாள் ட்ரெயின்லயோ பஸ்லயோ போயிருக்கிறாங்க.
அப்ப இவருக்கு அந்த ஆதரவு, மக்கள் அனைவருமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தலையில தூக்கி வச்சு அப்படியே வச்சிருந்தவங்க. ஏன் சில கலங்கங்கள் இவருக்கு வந்ததுன்னு சொன்னா, இவர் அரசியல் சம்பந்தமாக கதைத்த சில விடயங்கள் தாக்கி இருக்கு. அதாவது குறிப்பா மக்களையும் ஒரு விதத்துல தாக்கி இருக்கு. அதாவது இந்த தமிழ் தேசிய போராட்டம் சம்பந்தமாக இவர் கதைத்த விஷயங்கள் வந்து புலம்பெயர் உறவுகளையும் ஒரு சில விடயங்கள் தாக்கி இருக்கு. மற்றது அரசியல்வாதிகளை வந்து அதிக அளவுல தாக்கி இருக்கு. இப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல இவருக்கு உரிய சப்போர்ட் இப்படி வரையக்க இவர் இதுக்கு அங்கால அரசியல் அப்படி கதைக்க வலிக்கிறேக்க வந்து ஒருவேளை அரசியலுக்கு வந்து எங்களுக்குரிய வாக்குரிமைகள் உடைந்து போயிருமா என்ற பயம் எத்தனையோ பேருக்கு வந்திருக்கலாம். நீங்க அதை பத்தி எனக்கு உண்மை சரியா தெரியாது. அதே நேரம் வந்து இவருக்கு இப்ப பர்சனலா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே சம்பந்தமான எனக்குரிய கருத்து என்னவா இருக்குன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு எதிராக சில மீம்ஸ் கிரியேட்டர்களோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு எதிராக வந்து சில சோசியல் மீடியாவில வந்து ஏகப்பட்ட நடவடிக்கை எடுத்து டிக்டாக்ல எல்லாம் கொஞ்சம் அந்த பண்ணி அனோண்டியாக்கி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பத்தியும் கதைச்சிருந்தேன் நான், இதுக்கு ஆதரவா போட்டிருந்தேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சிறந்த மருத்துவரே தவிர அதை தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய பே மேடை பேச்சாளனோ இல்லாட்டி அரசியல்வாதியோ இல்லாட்டி ஒரு பத்திரிகையாளனோ இல்லை என்று சொன்ன சில விஷயங்கள் எங்க எங்க என்ன பேசணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் வந்து அவரை விட்ட பிள்ளைகள் சில அரசியல் அந்த பாக்கியக்கு வந்து அரசியல்வாதிகள் எல்லாருமே எவ்வாறு அரசியல் செய்கிறார்கள் என்று சொன்னா, இன்றைக்கு ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன். அரசியல் என்பது எதை கதைக்க வேண்டும் என்பதை தாண்டி எந்த இடத்தில் எதை கதைக்க கூடாது என்பதும் இருக்கு தம்பி என்று சொல்லி ஒரு கமெண்ட் ஒன்றுல நான் பார்த்திருந்தேன். அப்ப அதே மாதிரி தான் அந்த சில விஷயங்களை வந்து நீங்கள் கொடுத்த இன்டர்வியூலயோ லைவ்லயோ வந்து கதைக்காமல் விட்டுருக்கலாம். அதை வச்சே ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி தான் போட்டிருந்தாங்க. நீங்கள் அதை இப்ப ஐடென்டிஃபை பண்ணி இருப்பீங்க. என்ன சொன்னா நீங்க ஒரு கடைசி வீடியோல பார்த்தேன், நீங்க அதை தெளிவா சொல்லி இருந்தீங்க பேஸ்புக் லைவ்ல வந்து. இப்ப நாங்க கதைக்கிற விஷயங்கள் ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலத்துக்குரிய இன்டர்வியூ போகுதுன்னு சொன்னா அந்த ஒரு மத்தியாலமும் நான் என்ன செய்யறேன்றதை ஹைலைட்டா நீங்க கொடுக்கல. ஒரு சில ஆட்கள் வந்து வியூவர்ஸுக்காகவும் ஒரு தரப்புல பணம் வாங்கி கொண்டு வந்து நீங்க ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தை ஒரு நிமிஷத்தை சில வசனங்களை கட் பண்ணி போட்டு எனக்கு எதிராக திருப்பிட்டீங்க. அது உண்மையா தவறான விஷயம். அது நான் யூடியூப் தொடங்கிட்டேன். நீங்க என்னோட யூடியூப்ல இப்ப என்ன என் பற்றி எல்லாரும் போடுற தகவல்களை நான் தெளிவான முறையில அதுக்கு விளக்கம் கொடுத்து போறணும். மற்றது எனக்கு ஒரு யூடியூப் பண்ற தேவையா இருக்குன்றதாக நான் யூடியூப் தொடங்கினேன். அப்ப யூடியூப்ல நான் போடுற வீடியோ எதையும் வந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ண இயலாது, அதுக்கு நான் காப்பிரைட்ஸ் கொடுப்பேன். நான் பேஸ்புக்ல போற வீடியோவை நீங்க தாராளமா எடுத்து செய்யலாம். மற்றது நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான யூடியூபர்ஸ், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது வீதமான யூடியூபர்ஸ் சோசியல் மீடியா எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அது மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண வழியா தான் எனது போராட்டம் மிக தெளிவா வந்திருக்கு. ஆனால் ஒரு சில ஆட்கள் வந்து பணம் வாங்கி கொண்டோ தன்னை பர்சனலா தான் சொல்றேன், பணம் வாங்கி கொண்டோ இல்லாட்டி ஏன்னு தெரியாம தனக்கு எதிராக செயல்படுற ஒரு பொய்யான டாக்டர் தற்கொலை செஞ்சிட்டாரா இல்லாட்டி டாக்டர் விரட்டி அடிக்கப்பட்டாரா டாக்டருக்கு ஏன் இவ்வாறுன்னு சொல்லி அந்த பொய்யான விஷயங்களை வந்து இப்ப தற்கொலை செஞ்சிட்டாரா எல்லாம் இது வேலை நீக்கப்பட்டுட்டாரா அந்த மாதிரி தமிழையும் யூஸ் பண்ணாதீங்கோ என்றால் அது வந்து எத்தனையோ பேரை வந்து மாற்றி அமைக்குது. நீங்க ஒன்று ரெண்டு பேர் திரும்ப திரும்ப சொல்லிக்க என்ன பத்தின பொய்யான தகவல்கள் பரப்பப்படுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் நிப்பாட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே மாதிரியே முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறேன், இந்த டாக்டர் ஆக்கள் வந்து சோசியல் மீடியாக்கள் எல்லா விஷயத்தையும் கதைக்காங்க. சில விஷயங்கள் நீங்க கதைக்க போயக்க வந்து அது உங்களுக்கு எதிராக மாறுது. மற்ற சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால கதைக்க கூடாது, உங்களுக்குரிய மதிப்பை நீங்களே இழந்து கொள்றீங்கன்ற மாதிரி சொல்லி கொண்டிருந்தார். குறிப்பா வந்து சொல்லி இந்த டாக்டர் செந்தூரன், ரோசாந்தன், சத்தியமூர்த்தி சார் அவர்களை பற்றி சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். ஏன்னு சொன்னா நீங்க வந்து இப்பதான் வந்து சோசியல் மீடியாவிலையோ இல்லாட்டி மீடியாக்கள்லயோ வந்து கதைக்க வலிக்கிறீர்கள். உங்களுக்கு முன்னமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடங்கிட்டார். என்னன்னா நீங்க சந்திச்ச பிரச்சனையை விட அவர் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருப்பார். மக்களுக்கு ஆதரவா பேச வலிக்கிட்டே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்து அவருக்கு வந்தது. என்ன பொறுத்த மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க என்ன சிவா, இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி ஆரம்பிச்சு கேட்டீங்கன்னு சொன்னா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை நான் முழு மனதோட ஆதரிக்கிறேன். ஏன்னு சொன்னா அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சரியா தான் இருக்கு. அவர் எடுத்த போராட்டமும் வந்து உண்மையாவே சரியாக இருக்கு. ஆனால் இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு சிலவற்றை கதைப்பதை தவிர்த்திருக்கலாம் என்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு. இப்ப நான் இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப அரசியல் பிரவேசங்கள் இப்ப வந்து அவர் அரசியலுக்கு போகின்ற ஒரு நிலைமை வருமாக இருக்கும் அந்த ஒருவேளை அவர் சொல்லியிருந்தார் முதல் ஒரு லைவ்ல அரசியலுக்கும் போகலாம் என்று சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் வரும் என்று சொன்னா அவர் இவ்வளவு செஞ்சதை வந்து அரசியலுக்காகத்தான் என்ற மாதிரி ஒரு தோட்டம் கிரியேட் ஆயிரும். அப்ப இவர் வந்து அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கதைக்காமல் விட்டிருந்தால் இதை விட பெரிய ஒரு கூட்டமும் இதை விட பெரிய ஒரு சப்போர்ட்டும் வந்து இவருக்காக இருந்திருக்கும் சொல்லி நான் எதிர்பார்த்தேன். அப்ப என்னுடைய இந்த விஷயத்தையும் வந்து தெளிவா நான் இதுல குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி டாக்டர் ரோஷாந்தன் என்றோரால் பதிவு செஞ்சிருந்தேராம் வந்து நீங்க எல்லாம் என்னட்டு வாங்க பாக்குற, அதாவது வந்து நீங்க அபோர்ஷன் பண்றதுக்கு என்ன தானே வரணும்ன்ற மாதிரி ஒரு சில பதிவுகள் பதிவிட்டிருந்தேராம். தன்னிட்ட ஸ்கிரீன்ஷாட் இதை கண்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்.
டாக்டர் ரோஷாந்தன் என்று சொல்கிறவர் சொல்லியிருக்கிறார், என்னிடம் யாராவது அந்த ஸ்கிரீன்ஷாட் என்னிடம் இருக்கிறது, அதனால் தான் கதைக்கிறேன். என்னிடம் யாராவது வாருங்கள் பார்ப்போம், நாங்கள் நீங்கள் இனிமேல் வந்து யாருடைய படத்தை விட்டு கரக்கலைப்புக்கு வாருங்கள் பார்ப்போம், நாங்கள் உங்களை பார்த்துக் கொள்வோம். அப்படியானால் நீங்கள் சொல்லுகிறது என்னென்றால் எல்லா இளைஞர்களும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் பெண்களுடன் தவறான வகையில் பழகிக்கொண்டு எல்லா பெண்களையும் கூட்டிக் கொண்டு நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட் உங்களிடையே வருகிறார்கள். அப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மிஃபிப்ரோஸ்டோல் மிசோப்ரோஸ்டோல் கொடுக்கிறீர்கள் என்ற அடி. அதுதான் நான் சொன்னேன், நான் உங்களில் ஒருவன், ஆதலால் முட்டாள்தனமான பதிவுகளை ஃபேஸ்புக்கில் இடையிட்ட வேண்டாம். முக்கியமானது.
ஏன்னு சொன்னா அப்ப அவர்கிட்ட கதையை பார்த்தா யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லாருமே வந்து வேற ஏதோ விஷயம் செஞ்சுட்டு அபோர்ஷன் பண்றதுக்காக மட்டும் தான் தன்னிட்ட வரியினம் வந்து வந்து இது ஒரு புலியான கருத்து. எங்களுடைய இளைஞர்களையும் யுவதிகளையும் எங்களுடைய குடும்பங்களையும் கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த கருத்து அமையுது. இது என்னென்று அவர் அப்படியான கருத்து சொல்லலாம். இங்க அபோர்ஷன் பண்ண என்னத்தை தானே வரணும், அது சரியான ஒரு புலியான ஒரு கொச்சையான விஷயம். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் அந்த விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தேன். தனது ஆதாரம் இருக்கு, ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கணும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது, சரியா வந்து மக்களை நீங்க இன்னும் முரண்பெற வைக்கிறீங்கள் என்ற மாதிரி டாக்டர் ராமநாதன் நான் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக வந்து இந்த வருகின்ற புதன்கிழமைக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் வந்து தனக்குரிய மக்கள் போராட்டம் தொடங்குவன். என்ற உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் இதை செஞ்சே ஆவன், எனக்கு எந்த பயமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். காத்திருப்பம். டாக்டர் ராமநாத அர்ச்சுனா சொன்ன மாதிரி அவருக்குரிய நீதி கிடைக்குதா, இல்லாட்டி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தாண்டி நாங்க மிச்ச விஷயத்துக்கு வருவோம். ஏன் நான் அடிக்கடி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பேர் யூஸ் பண்றேன்னு சொன்னா, ஆஹ் இவ்வளவு பெரிய விஷயத்தை வெளியில கொண்டு வந்த அவர், அதை தாண்டி அவரை ஒரு பக்கம் தள்ளி வைப்பான். சரியா? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தாண்டி நான் திருப்ப திருப்ப என்னுடைய வீடியோ எல்லாத்துலயும் சொல்றேன், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தாண்டி நான் எது முக்கியம் என்று யோசிக்கிறேன்னு சொன்னா அவர் சொன்ன பிரச்சனைகள் மட்டும்தான் எனக்கு முக்கியம். அவர் சொன்ன பிரச்சனைகள் முக்கியம் என்று சொல்லி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் என்றால் இங்கு யாரால் முடியும் என்று சொன்னால் அதுக்காக போராடக்கூடிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தான் முடியும். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இனி வருகின்ற வியாழக்கிழமை இருக்கிற ஒரு போராட்டம் மட்டும் நடக்குமா, இல்லாட்டி அதுக்கு முன்னமே வந்து இவருக்குரிய சொல்யூஷன் எல்லாம் கிடைச்சிருமா? ஒருவேளை அப்படியான போராட்டங்கள் நடந்தால் இது ஒரு அரசியல் பிரவேசமாக இருக்குமா, இல்லாட்டி அரசியல் சார்ந்த ஒரு இந்த போராட்டம், மக்கள் போராட்டம், ஒரு மருத்துவத்துறையில இருக்கிற போராட்டம் வந்து அரசியலுக்குரிய போராட்டமாக மாறுமா என்பது எதிர்வரும் காலங்களே ஒருவேளை இந்த போராட்டம் நடந்தால் தான் வந்து எங்களுக்கு தெரிய போகிறது. இதுக்கு அங்கால வந்து அரசியல் ரீதியான ஒரு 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 சில கருத்துக்களை கதை கேட்க வந்து ஏன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பிரச்சனை வருது என்று சொன்னா, doctor Ramanathan Archuna medical administration வந்து படிச்சுட்டு வந்தவர், வைத்தியத்துறை சார்ந்து படிச்சுட்டு வந்தவர். அப்ப அவர் வந்து அரசியல் படிச்சுட்டு வரவில்லை. அதால வந்து அரசியல் சம்பந்தமான ஒரு சில கருத்துக்கள் இருக்க வந்து அவருக்கு அரசியல் சம்பந்தமான முழு அறிவும் இருக்குமா என்பது வந்து நாங்க யோசிக்க வேணும். சரி, அப்ப அதாலதான் வந்து ஒரு ஒரு சில நேரங்கள்ல அவருக்கு கதைத்த அரசியல் சம்பந்தமான கருத்துக்கள் வந்து தவறாக மாறுபட்டு கொண்டு வருது. அப்ப அதையும் வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சொன்னா அரசியல் அறிவு என்பது ஒரு புத்தகத்துல வச்சு படிப்பதல்ல. சரியா? டாக்டர் என்பவர் தனியா புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருந்தா மட்டும் டாக்டர் ஆகலாது, அதுக்குரிய பயிற்சி செய்யணும். அரசியல் என்பது வந்து இது ஒரு பொலிட்டீஷியன் என்பது ஒரு மிகப்பெரிய படிப்பு அல்ல. அரசியல் களத்தில் அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் வந்து அரசியல்வாதிகள் எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கிறார்கள், எதை எங்கு கதைக்கிறார்கள், எதை எங்கு கதைக்க மறுக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அரசியல்வாதிகள் தீர்மானிக்கப்படுகின்றார்கள். அதையும் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். அமைச்சர் டக்ளஸ் தேவன் அவர்களும் வந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னம் சாவகச்சேரி வைத்தியசாலையில ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி எல்லாம் காய்ச்சிருக்கிறேன். அப்ப நாங்க காத்திருப்போம். நான் உங்களை மாதிரி தான் இந்த அப்டேட்டுகளை வச்சுதான் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியப்படுத்திருக்கிறேன்.
நாங்களும் காத்திருப்போம். இது சம்பந்தமான பிரச்சனைகள் எவ்வாறு முடிவுக்கு வரப்போகிறது? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அரசியலுக்கு வருவாரா, இல்லாட்டி அவர் சார்பில் ஒரு அரசியல்வாதியை ஒரு ஒருவரை வைத்து அவர் சார்பிலே அந்த அரசியல் பாதையை தொடர்வாரா? அப்படி இல்லாவிட்டால் இது மக்களுக்காக மட்டுமே முழு மூச்சில எந்த அரசியலுக்கு வராமலே நான் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்வேன் அவர் உறுதியாக இருக்கிறாரா? இல்லாவிட்டால் அவர் சொன்ன மாதிரி தனக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வுகள் வந்து இந்த புதன்கிழமைக்குள்ள தனக்கு வராட்டி நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து வியாழக்கிழமை வந்து நல்லூர்ல ஒரு போராட்டம் செய்வேன், மக்கள் போராட்டம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகுதான் வந்து இது இந்த கேள்விகளுக்குரிய விடை கிடைக்குமா என்பது வந்து எல்லாரும் ஆவலோட காத்து கொண்டிருக்கிறார்கள். ஓகே
மக்களிடம் சொல்வது, புதன்கிழமை வரைக்கும் என்னால் பொறுமையாக இருக்க முடியும். குற்றம் சாட்டப்பட்டவர்களை எங்களுடைய சுகாதார அமைத்தே அழைத்து அவர்களுக்கு இடமாற்றம் கொடுத்து அவர்கள் இதுவரைக்குமே பெரிய பெரிய மாற்றங்களை வைத்தியசாலையிலோ அல்லது வெளியிலோ செய்திருப்பார்கள். அது போனால் பரவாயில்லை. என்னுடைய தாராளமான பொதுமக்களிடம் தாராளமான இன்ஃபர்மேஷன் இருக்கிறது. அவர்களுக்கு எதிரான குறைபாடுகள் சம்பந்தமான டாக்டர்ஸ் வந்து கதைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியசாலை நிர்வாகிகளை வந்து நாங்கள் உடனடியாக மாற்றம் செய்து புதன்கிழமைக்குள் ஒரு மாற்றத்தை சுகாதார அமைச்சு செய்யாவிடில் நாங்கள் மீண்டும் நல்லூரில் சந்திப்போம். இது ஒரு வரலாறாக அமையும். மக்களின் போராட்டம் நல்லூருக்கு மாற்றப்படும். இதில் நான் என்னை ஆகுதியாக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களுக்கு குறிப்பு ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். மக்களே, இது டாக்டர் ராமநாத அர்ச்சுனா சம்பந்தமான போராட்டமோ பிரச்சனையா இல்ல. அவர் சொன்ன விடயங்களை முன்வைத்து அவர் சொன்ன விடயங்களை எந்த அளவு கிரிப்புக்கு, அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன இனிமேல் இப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக நீங்க செய்ய போகின்ற ஒரு போராட்டங்களாகத்தான் வந்து நான் இதை பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா இந்த போராட்டங்கள் வந்து இது வேற துறையிலேயோ இல்லாட்டி வேற சம்பந்தமான அரசியல் பிரச்சனைகள்லயோ இருந்திருந்தா நான் இவ்வளவு தூரம் அது சம்பந்தமா கதைச்சிருக்க மாட்டேன். இது மக்களுக்குரிய அத்தியாவசிய தேவையில் ஒன்றான மருத்துவத்துறை சம்பந்தமா இருக்கிறபடியா தான் இவ்வளவு தூரம் காட்டிட்டு இருக்கிறேன். ஓகே, இதற்கு என்ன முடிவு வரும் என்பதில் உங்களை விட நான் ஆர்வமாக இருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.